அப்படியே நம்ம சொல்லி பெரியாறு அணையில கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக தமிழகம் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தீரும் பிரச்சனை நாளைக்கு தீரும் பிரச்சனைன்னு நாமளும் என்ன செய்தோம், தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். அரசு ஒரு பக்கத்தில் சட்ட போராட்டத்தை உச்சநீதிமன்றத்தில் நடத்துகிறது. விவசாய சங்கங்கள் இந்த களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் கேரள மாநில அரசு அது எதையும் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை நோக்கி முல்லை பெரியாறு சென்று கொண்டிருக்கிறது. சூப்பர்வைசரி கமிட்டி வந்தாலும் சரி, சப் கமிட்டி வந்தாலும் சரி, கேரளாவினுடைய ஒரே அஜெண்டா புதிய அணை என்பதாக இருக்கிறது. 2 மாசத்துக்கு முன்னால அரசாங்கம், கேரள மாநில அரசாங்கம் கூட சொல்றாங்க புதிய அணை தான் தீர்வு. கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், முல்லை பெரியாறு அணை மிகப்பெரிய ஆபத்தை, ஒரு தண்ணீர் வெடிகுண்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு முல்லை பெரியாறு அணை இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்கு. ஆக தொடர்ச்சியாக நாம் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். 2006, 2014 இரண்டு முறை உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அமலுக்கு கொண்டு வர முடியவில்லை. நம் உச்சநீதிமன்றமும் அதை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா என்ன செஞ்சிருக்கணும்? சூமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்து இந்த கொடுத்த கண்டிஷனை என்ன செய்யணும், இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லியிருக்கணும். ஆனா அது நடக்கல. அது நமக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கிறோம். அதனால் நாம் என்ன செய்யறோம், இனிமேல் முல்லை பெரியாறுல நம்ம போராடுறது விழலுக்கு இறைத்த நீராக ஆகிவிட்டது அப்படிங்கிற நெருக்கடிக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், 1956ஆம் ஆண்டு இந்தியா மொழி வழியாக பிரிக்கப்பட்ட போது அப்பட்டமாக தமிழகத்தோடு இருந்திருக்க வேண்டிய தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலை ஆகிய 3 தாலுகாக்களை மொழிவழி பிரிவினை கமிட்டியினுடைய உறுப்பினராக இருந்த KM Panikkar கேரளாவுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அந்த 3 தாலுகாக்களை தமிழகத்தோடு சேர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். மொழிவழி பிரிவினை ஒரு மோசடி என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால் நாங்கள் என்ன செய்யறோம், மொழிவழி பிரிவினை சட்டத்தை ஒன்று திருத்து, அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த 3 தாலுகாக்களில் குறைந்தபட்சம் 65 விழுக்காடு தமிழர்கள் இன்றைக்கு வாழ்கிறோம். 65 விழுக்காடு 3 தாலுகாவிலே. இன்னும் சொல்ல போனா தேவிகுளம் சட்டமன்ற தொகுதி 1957 இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தமிழர் தான் அங்க எம்எல்ஏவாக வெற்றி பெற முடியும். அந்த நெருக்கடி இருக்கு. ஆக தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலை உள்ளிட்ட 3 தாலுகாக்களை தமிழகத்தோடு இணை, அப்படி இல்லைன்னு சொல்லி கேட்டா அது தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்து கொடுக்க வேண்டும் அல்லது யூனியன் பிரதேசமாக மாற்ற வேண்டும். இந்த 3 கோரிக்கைகளை முன்வைத்து விரைவில் என்ன செய்யறோம், 22ஆம் தேதி 22/6/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று கம்பத்துல JST மஹால்ல இருந்து ஒரு பேரணியாக விவசாய சங்கங்கள்லாம் ஒருங்கிணைத்து ஒரு பேரணியாக கிளம்பி காந்தி சிலையில் முடிவடைந்து இங்கு ஒரு உண்ணாவிரதத்தை அன்றைய தினம் நடத்துகிறோம். எங்களுடைய ஒரே டிமாண்ட், முல்லை பெரியாறு பிரச்சனையை கேரளா என்ன செய்யணும், கைவிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தணும். அப்படி அமல்படுத்த முன்வராவிட்டால் தேவிகுளம் பீர்மேடு உடும்பஞ்சோலையை மத்திய ஆட்சி பகுதியாக அறிவிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்து கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழகத்தோடு இணைக்க வேண்டும். இந்த மூன்று அம்ச கோரிக்கையை முன்வைத்து ஒரு பிரம்மாண்டமான பேரணி, ஒரு உண்ணாவிரதத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். 22ஆம் தேதி சட்டப்படியாக முறையான ஒப்புதலை பெற்று அந்த பேரணியும் அந்த உண்ணாவிரதத்தை நாங்கள் நடத்த காத்திருக்கிறோம்.